அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். மாண்பிற்குரிய தமிழ்நாடு முதலமைச்சர் அருமையண்ணன் தளபதி அவர்களின் ஆதரவு பெற்ற மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியின் சார்பில் இந்திய கூட்டணியில் வேட்பாளராக களமிறங்கியிருக்கிற நம்முடைய இந்திய கம்யூனிஸ்ட்
அண்ணன் செல்வராஜ் அவர்களே மற்றும் திரளாக
அவர்களே மற்றும் இந்த விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் சுகுமார் செல்வராஜ் அவர்களே மற்றும் இந்த ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் உதய முருகன் அவர்களே, இந்திய கூட்டணி இந்தியா முழுவதும் எழுச்சி பெற்றிருக்கிறது. இந்தியாவே இன்று எழுச்சியின் நாயகராக திகழ்ந்து கொண்டிருக்கிற மரியாதைக்குரிய அண்ணன் தளபதி அவர்களின் ஆலோசனைப்படி அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொண்டு நிகழ்ச்சியிலே பங்கேற்றிருக்கிற மரியாதைக்குரிய
வருகின்றிருக்கின்ற பெரியோர்கள் மத்தியிலே ஆட்சிக்கு வரக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம் ஏற்பட்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில் நமது நாகப்பட்டினம் தொகுதி எப்பொழுதுமே நமது திராவிட முன்னேற்ற கழகமும் கம்யூனிஸ்ட் கட்சியும் கூட்டி சேர்ந்தால் நிச்சய வெற்றி என்கின்ற ஒரு தொகுதியிலே இதுவும் ஒன்று. அந்த
பாரதிய ஜனதா கட்சியினுடைய தமிழ்நாடு தலைவராக இருக்கக்கூடிய ஆட்டுக்குட்டி அண்ணாமலை அவர்கள் ஒரு கருத்தை சொல்லியிருக்கார். அதை என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, தகவல் அறியும் உரிமை சட்டத்துல ஒரு தகவலை பெற்றிருக்கிறாராம். கச்சத்தீவை எழுபத்தி மூணாம் வருஷம் தாரை வார்த்து கொடுத்து விட்டார்கள் என்பத தகவலை எல்லாம் தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் மூலமாக பெற்று விட்டிருக்கேன் என்று ஒரு குண்டை கிளப்பி இருக்கிறார். ஒன்றும் பெரிய பிரச்சனை கிடையாது. பத்து வருஷம் அவங்க தான் ஆட்சியில இருந்தாங்க. என்ன பத்து வருஷத்துக்கு முன்னாலதான் நம்முடைய கூட்டணி ஆட்சி. அதுக்கு பிறகு இந்த கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலுல இருந்து இருபத்தி நாலு வரைக்கும் அவங்களுடைய ஆட்சி தான். எந்த விவரத்தையும் தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் அவங்க மந்திரியை கேட்டாலே சொல்லுவாங்க, சொல்லி இருப்பாங்க. இது ராமநாதபுரம் ராஜாவுக்கு சொந்தமான இடம், எனவே இந்திய அரசாங்கம் இலங்கைக்கு கொடுப்பதற்கான உரிமை கிடையாது என்பதை நாங்கள் பலமுறை கடந்த இரண்டு ஆண்டுகளாக சொல்லி வருகிறோம். உண்மையிலேயே கச்சத்தீவை இலங்கையிடமிருந்து பெற வேண்டும் என்று பாரதிய ஜனதா கட்சி அரசு முயன்றிருந்தால் ஆட்சியில் இருக்கிற பொழுது செல்லு செஞ்சிருக்கலாமா இல்லையா? இன்னைக்கு தேர்தல் வருகின்றது என்பது காரணத்தாலே பத்தாண்டு காலம் தூங்கி கிடந்த அண்ணாமலையும் பத்தாண்டு காலம் தூங்கி கிடந்த மோடியும் இன்றைக்கு தேர்தல் களத்துல வந்து சொல்லுகிறதுக்கு அவங்களுக்கு யோக்கியதை இருக்கா? ஆட்சி யார்கிட்ட இருந்துச்சு? மீண்டும் எங்களுக்கு வாய்ப்பு தாருங்கள், கச்சத்தீவை மீட்கப் போகிறோம் என்கிறீர்களே. கடந்த பத்தாண்டு காலம் ஆட்சி உங்கள்கிட்ட தான் இருந்துச்சு, அப்ப மீட்டிருக்க வேண்டியதானே? அதை விட்டுட்டு இனிமே வந்து மீட்க போறாரா? அதுக்கு இன்னைக்கு வந்து ஓட்டை கேட்க வர்றாரா? அதாவது தமிழ்நாட்டு மக்களிடத்துல அவருடைய காதிலே பூ சுட்டுகின்ற வேலையை இன்றைக்கு அண்ணாமலை எப்பவுமே செய்வாரு. அதைத்தான் செஞ்சிட்டு இருக்காரு. பூ சுத்துறதுக்கெல்லாம் இங்க யாரும் கோயம்புத்தூர்லயும் யாரும் அவர் ஏத்துக்க மாட்டாங்க, தமிழ்நாட்டிலையும் ஏத்துக்க மாட்டாங்க.
எனவே அதை பற்றி கவலை இல்லை என்று சொன்னாலும் ஆட்சி அதிகாரம் இருந்த பொழுது செய்ய முடியாத அண்ணாமலை இனிமேல் என்னத்தை வந்து சாதிக்கப் போகிறார் என்பதற்காகத்தான் இதை நான் இங்கே உங்கள் முன் மக்கள் முன் வைக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். இதை பொறுத்த வரைக்கும் நாங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு கொஞ்சம் கூட பயம் கிடையாது. நாங்கள் அதை வந்து தா கொடுக்க வேண்டும் என்று எந்த காலத்திலும் ஒப்புக்கொள்ளவும் இல்லை. கச்சத்தீவு தமிழ்நாட்டுக்கு தமிழக மீனவர்களுக்கு வேண்டும் என்பதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிலைப்பாடு. எனவே அதற்கான ஆதாரங்கள் பின்னாலே தான் கிடைக்கின்றன. ஆனால் ஆரம்பத்திலே கிடைச்சிருந்துச்சுன்னா அன்றைக்கே தலைவர் கலைஞர் சட்ட போராட்டத்தை நடத்தி இருப்பார். இனிமே அது வந்து உலக நீதிமன்றத்தில் தான், ஏக்கில் இருக்கக்கூடிய உலக நீதிமன்றத்திலே தான் இலங்கை அரசாங்கத்தை எதிர்த்து இந்திய அரசாங்கம் வழக்கு தொடர வேண்டும். எனவே அப்படிப்பட்ட சூழலில் தான் இருக்கிறது. அதையெல்லாம் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வருகிற பொழுது இந்த விவரங்களை நாங்கள் பரிசீலித்து உரிய நடவடிக்கை எடுப்போம். ஆனா இவங்க வந்து ஆட்சியிலிருந்து பத்து வருஷமா தெரிஞ்சுக்கிட்டே இன்னைக்கு பேசாம தார வார்த்தாங்கன்னா இலங்கையின் மீது அங்க அவங்க சீனாவுக்கு இடம் கொடுத்துருவாங்களோங்கிறதால அவங்களை அட்ஜஸ்ட் பண்ணியே போகின்ற ஒரு பாலிசியை ஒன்றிய அரசு கடைபிடித்தது என்பதுதான் உண்மை. அதை யாரும் மறுக்க முடியாது, மறைக்க முடியாது. தமிழர்களுக்கு விரோதமாகத்தான் அவர்கள் நடந்து கொண்டார்கள். எனவே அப்படிப்பட்ட தமிழ் விரோத ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் வாக்களிக்க வேண்டிய சின்னம் தான் கதிரருவாள் சின்னம்.